தஞ்சாவூரில் எங்கள் அண்ணன் கூட ஒர்க்கு வேலை பார்க்குற அண்ணன் நம்ம ஊருக்கு கோயில் கொடைக்கு வந்து சிறப்பிச்சிருக்காங்க. இவன் என் நண்பன், ஸ்கூல் படிக்கும்போது. இது அவங்க அப்பா. எனக்கு ஹாய் சொல்லிங்கப்பா.
நீதான் தெரியும்.
உன் பேர்?
கணேஷ்.
ஊருக்கு போகணுமா அடுத்து தஞ்சாவூர்?
ஆமா, போகணும்ண்ணே.
கண்டிப்பாக வேலை சிறக்கட்டும். சரிங்களா மாப்பிள்ளை? நீ வர உனக்கு மாப்பிள்ளை. என் வாலிப நண்பன். சாப்பிட்டு போங்களேன்.
தேடிட்டு தான் நாங்கள் இருக்கோம். உங்களை அப்பல இருந்து பார்த்துருக்கோம். இப்போ தான்.
இப்பொழுது
ரூபியாளுக்கு சொந்தக்காரன்.
நிகழ்ச்சி நடைபெறுவதனால் பக்தகோடி அனைவரும்
வாகை குளம்.
ஆ சரி,
வரிசையில் முன்பு இருந்து அன்னவர்கள் கூட்டிய வரிசையில் அமைதியாக அமருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, சாப்பிட்டு போங்கண்ணே, சாப்பிட்டு போங்க. மாப்பிள்ளை டாட்டா சொல்லி எல்லாருக்கும். சரிண்ணே, டாட்டா.
வாலிப நண்பர்கள் உடனடியாக
அண்ணன் அங்கே வந்து பார்க்க உங்களை அண்ணனை பார்க்க.
ஆ சரி.
சிரமத்தை பார்க்காமல் பந்தி பரிமாறுவதற்கு செல்லுமாறு உங்களை அன்போடு
ஆ நான் உங்களுக்கு தேடைக்கு அப்படியே வந்தேன், உங்களை தான் பார்க்க முடியல.
சரி சரி, இங்கே வரேண்ணே.
கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே தான் வீடா?
வாலிப நண்பர்கள் தயவு செய்து உடனடியாக பந்தி பரிமாறுவதற்கு உடனடியாக ஐயாவுடைய பதியை நோக்கி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் அந்த அண்ணனை பார்த்தேன். அந்த அண்ணன் ஊர்ல தானே இருக்காங்க, வரல. நான் வந்தேன், அதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு.
சரி சரி, டாட்டா சொல்லி எல்லாருக்கும்.
ஆ சரிண்ணே.
வரிசையில் வெளியூரிலிருந்து
பாய் பாய்.
உங்களே போல இன்னொருத்தன் ஒருத்தன் உண்டு,
வந்திருக்கின்ற பக்தகோடி பெருமக்கள்
ஆ
பாரத்.
வரிசையில் அமைதி காத்து
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நானும் அவனை வீடியோ காலில் உங்கள்கிட்ட பேசணுமா?
அமருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. மெசேஜ் அனுப்பிட்டே இருந்தீங்களா?
பதியை முன்பு இருந்து வரிசையில் அமருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வீடியோ காலில் உங்கள்கிட்ட ரெண்டு பேர்த்த பேசணுன்ட்டு வந்தோம்.
சரி, இப்போ போமாங்க. வா மாப்பிள்ளை, நீ வரியா எப்படா?
முரண்டு பிடிக்காத முண்டக கண்ணி அம்மா, முறைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா, எம்மா கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா, கத்தியணி காட்டாத காளி தேவி அம்மா. அவ ஆக்கி வச்ச சோத்த நீ மூக்கு முட்டை புடிச்ச, அவ ஊத்தி வச்ச கூழ உன் நாக்கு ருசிக்க குடிச்ச. அடி சங்கரியே பைரவியே சட்டுன்னு வர தயங்குறியே, பாரு நீ பாரு அவ தவிப்பத, மனமாற கொஞ்சம் மாற நீ கொதிப்பத. முரண்டு பிடிக்காத முண்டக கண்ணி அம்மா, முறைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா, கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா, கத்தியணி காட்டாத காளி தேவி அம்மா. வேப்பிலைய இடுப்புல சுத்தி எங்க இடுப்ப சுத்தி வேண்டி வேண்டி கோயில சுத்தி உன் கோயில சுத்தி கன்னத்துல அழகுமே குத்தி எம்மா அழகு குத்தி பால் குடங்கள் எடுத்த அந்த பாலகி முகத்தை பாரு பாரு எம்மாடி. முட்டைப்பாலும் உனக்கு தந்தா சுட்ட மீனும் படையல் வச்சா தட்டு கழுத்தி தாலிய நீ காவு கேட்டு நிக்கிறியே. எம்மா பத்தினிங்க விரதத்துக்கு சக்தி ஒண்ணு இருக்குதுன்னா பெத்தவளே மனம் இறங்கு, பாசத்துக்குள் நீ அடங்கு. அம்மா கடல் நீயே கொதிச்சு புட்டா சூடாத்த நீரேது, காளி நீ மீனாட்சியா மாறம்மா. அம்மா கற்பூர தீபமேந்தி கைவிளக்கு போட்ட அந்த கற்பரசி வாழ்வை எண்ணி பாரம்மா. அடி பெண்ணினந்தா அது என்று உன்னினந்தா, வேண்டுவதும் உன்னிடந்தா. அடி சத்தியம் பண்ணு சத்தியம் பண்ணு, பக்தரை காக்க என்னிடம் வந்து சத்தியம் பண்ணு. எம்மா முரண்டு புடிக்காத முண்டக கண்ணி எம்மா, முறைச்சி பார்க்காத பாளையத்து எம்மா. எம்மா கண்ண கண்ண உருட்டாத கருமாரி எம்மா, கத்தி அணி காட்டாத காளி தேவி அம்மா. கொச்சி மஞ்சள் அரைச்சி எடுத்து எம்மா அரைச்சி எடுத்து பூசி பூசி குளிக்க வச்சு உன்னை குளிக்க வச்சு குச்சி மல்லி மாலையும் கட்டி உன் கழுத்தில் போட்டு கும்பிட்டவ வாழ்வ காக்க வாடி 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 வாடியம்மா. பூப்பதையும் காய்ப்பதையும் காப்பவளே அம்மாடி, காப்பவளே கொலை செஞ்சா கடவுளும் பொய்யாடி. அம்மா குங்குமத்தை கொடுத்த கையால் மங்களத்தை பறிக்கலாமா? கொலவிழி அம்மா நீ கோரபலி கேட்கலாமா? அம்மா புருஷ வரம் கேட்டு இங்கே ஒரு காலில் தவம் இருந்த மாங்காட்டு காமாட்சி வாடியம்மா. அம்மா குடிசை முதல் மாடி வர குடும்பத்து பெண்களுக்கு தாலி இல்லா வாழ்க்கை இங்கே கேலியம்மா. அடி வந்து விடு, கோபமிட்டு வந்து விடு, பூவும் போட்டு தந்து விடு. அடி வந்திடு வந்திடு நம்பிடும் பக்தரை காத்திட இங்கே வந்திடம்மா வந்திடம்மா. முரண்டு புடிக்காத முண்டக கண்ணி அம்மா, முறைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா. எம்மா கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா, கத்தியணி காட்டாத காளி தேவி அம்மா. அவ ஆக்கி வச்ச சோத்த நீ மூக்கு முட்டை புடிச்ச, அவ ஊத்தி வச்ச கூழ உன் நாக்கு ருசிக குடிச்ச. அடி சங்கரியே பைரவியே சட்டுன்னு வரத்த எங்கிரியே, பாரு நீ பாரு அவ தவிப்பத, மனமாற கொஞ்சம் மாற நீ கொதிப்பத.
சூப்பர். இங்கே எடு, அப்படியே இங்கே எடுக்கலாமா? பச்சை எடு நல்லா. அவ்வளோதான் பால் மணி.
வழி விடு, பூங்குழி எடுப்போம்.
பூக்குழி தான் முடிஞ்சிட்டுல.
எடுப்போம்.